ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபாலா இன்னைக்கு ஜோசியர் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. தீபாவோட தாலியில தான் அபிராமியோட உயிரே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க தீபாவோட அம்மா அப்பா. இது என்னங்கிறத டீட்டெயிலா இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காம லைக்கை தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அபிராமி இப்போ இப்போ கேட்குறாங்க கார்த்திக் கிட்ட, கார்த்திக் உங்ககிட்ட கேட்காம நான் சொல்லிட்டேன், உனக்கு இஷ்டம் தானே கார்த்திக்? அம்மா எனக்கு முழு சம்மதம், உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதுதான் எனக்கும் இஷ்டம்மா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கப்புறம் தீபாவோட அம்மா அப்பா கிட்ட போய் கேட்குறாங்க அபிராமி, சம்மதி நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. அம்மா தாராளமா செய்யலாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏங்க பேசாம நம்ம ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்துடலாமா, அவர் வேற ஒரு இன்னொரு விஷயத்த நான் இந்த கல்யாணம் நடக்கலைன்னு சொல்றேன்னு சொன்னார்ல, அது என்னன்னு கேட்டு வந்துடலாங்க, ஜோசியரை பார்த்துடலாமா? ஆமா ஜானகி நீ சொல்றதும் கரெக்டு தான், பேசாம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட போய் பேசுறாங்க. ஜோசியரே நீங்க சொன்னது சரிதான், கல்யாணம் நின்று போயிடுச்சு அப்படின்னு தர்மலிங்கம் சொல்றாரு. அதான் எனக்கு தெரியுமே, இப்ப நம்புறீங்களா? அப்ப சொன்னப்ப நீங்க நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப நம்புறீங்களா அப்படின்னு ஜோசியர் கேக்குறாரு. நம்புறோம் ஜோசியரே, இன்னொரு விஷயம் ஏதோ ஒண்ணு சொல்றேன்னு சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு கேக்குறாங்க ஜானகி. அப்ப ஜோசியர் சொல்றாரு, இப்ப சொல்றேம்மா, உங்க பொண்ணு அவங்க மாமியார் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னோட தாலியை எடுத்து அவங்க கால் கடியில வச்சாங்க. இது எந்த பொண்ணுமே செய்ய மாட்டா, செஞ்சாங்க உங்க பொண்ணு. அதே மாதிரி அதே ஒரே ஒரு காரணத்தினாலதான் அந்த அம்மாவும் எழுந்திருச்சு வந்தாங்க. ஆமாம்மா தெரிஞ்சதானுங்கய்யா, வேற என்னங்கய்யா அப்படின்னு கேக்குறாங்க. அதுல தாங்க இருக்கு விஷயமே, உங்க பொண்ணோட தாலியில தான் அபிராமியோட உயிரே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு புரியல, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க, உங்க பொண்ணு கழுத்துல அந்த தாலியை கட்டினா அந்த மாமியார் இறந்து போயிருவாங்க, அதாவது அபிராமி இறந்து போயிருவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. தர்மலிங்கம் ஜானகி ரெண்டு பேத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. என்னங்கய்யா சொல்றீங்க? ஆமாங்க, ஒரு ராஜாவோட உயிர் கிளிக்குள்ள இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரிதான் உங்க சம்மந்தி அம்மாவோட உயிர் உங்க பொண்ணோட தாலியில இருக்கு. அந்த தாலி எடுத்து தீபா கழுத்துல கட்டுனா உங்க மாமியார் இறந்து போயிருவாங்க, அபிராமி இறந்து போயிருவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு தர்மலிங்கம். அதுக்கு ஜோசர் சொல்றாரு, என்னங்கய்யா அன்னைக்கும் அப்படிதான் பரிகாரம்னு கேட்டீங்க, இன்னைக்கும் அதே மாதிரி கேக்குறீங்க, இதுக்கு எந்த ஒரு பரிகாரம் இல்லை, இயற்கையாவே என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை கேட்டுட்டு மனசு கலங்கி போய் வீட்டுக்கு வர்றாங்க. அங்க பார்த்தா அபிராமி யார் யார் என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி மும்முரமா எல்லாம் பேசி ஒவ்வொரு இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஜானகியும் தர்மலிங்கம் ரெண்டு பேரும் வரதை பார்த்துட்டு, என்ன சம்பந்தி எல்லாம் ஏற்பாடு பண்ணிடலாமா, இந்த மண்டபம் பிடிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அப்ப தர்மலிங்கம் சொல்றாங்க, எதுக்குமா வீண் செலவு, வேண்டாமா இந்த கல்யாணம், அதான் ஏற்கனவே தீபாக்கு கல்யாணம் நடந்துருச்சுல, இன்னொரு தடவை எதுக்கு மறுபடியும் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்டோன்னே என்ன சம்பந்தி இப்படி சொல்றீங்க அப்படிங்கும் போதே அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, இது எதனால சொல்றாங்க தெரிஞ்சு போச்சு அத்தை, வேற ஒண்ணும் இல்ல, காசு நம்ம அவங்க கிட்ட கேட்போம்ல, செலவு ஓவரால்ல, செலவுக்கு காசுக்கு எங்க போகிறதுன்னு சொல்லிதான் இவங்க வேண்டான்னு சொல்றாங்க அப்படின்னு அருணுக்கு கோவம் வந்துருது. உன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு திட்டுறாரு. மைதிலி கிட்ட மீனாட்சி சொல்லிட்டு இருக்காங்க, அருண் என்னதான் திட்டினாலும் இவ அடங்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி சொல்றாங்க, சமந்தி ஏன் இஷ்டம்னாலும் பரவாயில்ல, நீங்க சொன்னதுக்கு சரின்னு சொல்லிடுவா. ஆனா உங்க பொண்ணு ஆசைப்பட்டிருக்கா, தீபாவோட கல்யாணமும் அப்படி நடந்துருச்சு. முதல்ல நான் பிடிக்காத மருமகளா இருந்தாலும் இப்ப அவ எனக்கு ரொம்ப பிடிச்ச மருமக, அவ இஷ்டப்பட்டதை நான் நிறைவேற்றணும், அதான் எனக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தர்மலிங்கம் ஜானகி ரெண்டு பேரும் கார்டன் ஏரியால பேசிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தியே ஆகணும், இதை நம்ம சம்மந்தி அம்மாட்ட சொல்ல முடியாது, வேற யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாது, பேசாம நம்ம மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடலாம், ஏன்னா அவரு பாத்துக்குவாரு. என்னன்னா நாளை பின்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்த பின்னாடி ஏன் என்கிட்ட சொல்லலேன்னு வந்துடக்கூடாதுல பேச்சு, அதனால மாப்பிள்ளை கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலாம் பக்குவமா எடுத்து அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க நீங்க சொல்றதாங்க கரெக்டு, நம்ம அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா திரும்பி பார்த்தா அங்க அபிராமி இருக்காங்க. என்ன சம்பந்தி கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ரெண்டு பேரும் மும்முரமா பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் உங்க மாப்பிள்ளை கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு அபிராமி கேக்குறாங்க. அதுக்கு தர்மலிங்கம் சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்லம்மா, காசு பிரச்சனை தாம்மா, எதுக்கு வேண்டாம்மா இவ்வளவு செலவு பண்ணி இதை பண்ணணுமா, அதுக்கு தாம்மா கேக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க சம்பந்தி, நீங்க போய் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அபிராமி திரும்ப திரும்ப கேக்குறாங்க, சொல்லவே மாட்டேங்கிறாங்க. என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னா இங்க சொல்லிதான் ஆகணும், மரியாதை வச்சிருக்கீங்கன்னா சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம பாத்தீங்கன்னா நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஜோசியர் சொன்னார்ல, தீபாவோட தாலியில தான் அபிராமியோட உயிர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும், தீபா கழுத்துல அந்த தாலி ஏறிச்சுன்னா அபிராமி இறந்துருவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஜோசியர் சொன்னது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டோடனே அவ்வளவுதானா, நானும் கூட என்னமோ நினைச்சிட்ட சம்மந்தி, என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களோட உயிர் விஷயமா எப்படி இந்த கல்யாணத்தை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் சொல்றாரு. இங்க பாருங்க, உங்க பொண்ணு அவளோட தாலியை கழட்டி என் காலில் வச்சு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்ட, அதனாலதான் நான் உயிர் பழைச்சேன், அது உண்மைதானே? ஆமாங்க. அப்படின்னா அவளுக்காக என் உயிர் கொடுக்கறது தப்பே இல்லை, அவ கழுத்துல தாலி ஏறணும்னா என் உயிர் போனா போயிட்டு போகுது, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஆனா இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு அபிராமி சொன்னானே தர்மலிங்கம் சொல்றாரு, அம்மா நீங்களும் எங்களுக்கு முக்கியம், என் பொண்ணும் முக்கியம், நீங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும், அதனாலதாம்மா இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்றான் அப்படின்னு சொல்றாங்க. தர்மலிங்கம் ஜானகியை எவ்வளவோ எடுத்து சொல்லி பாக்குறாங்க. ஆனா அபிராமி கேட்கிற மாதிரியே ஐடியாவே இல்லை. கடைசியில அபிராமி இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, என்கிட்ட சொன்ன மாதிரியே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சொல்லாம இருக்க முடியாது அப்படின்னு தர்மலிங்கம் சொல்றாரு. உடனே சத்தியம் கேக்குறாங்க, என் மேல மதிப்பு மரியாதை வச்சிருக்கீங்கன்னா எனக்கு இந்த சத்தியத்தை பண்ணுங்க, இந்த விஷயத்தை என்ன தவிர வேற யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, முக்கியமா கார்த்திக் கிட்ட தீபா கிட்ட யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. இவங்க ரெண்டு பேரும் சத்தியம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மரியாதை வச்சிருக்கேன் மதிப்பு வச்சிருக்கேன்னு கேட்டனால வேற வழி இல்லாம தர்மலிங்கமும் ஜானகியும் சத்தியம் பண்ணிடுறாங்க. இந்த சத்தியத்தை காப்பாத்துவீங்கன்னு என்ன நம்புற சம்மதி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அபிராமி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேரா இப்போ அபிராமி எங்க போறாங்கன்னா கார்த்திக் கிட்ட போறாங்க. கார்த்திக் கிட்ட சொல்றாங்க, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்தே ஆகணும், எந்த தடங்கள் வந்தாலும் நடந்தே ஆகணும் கார்த்திக், அதை நீ தான் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. மா இதைத்தான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, அதெல்லாம் பண்ணிடலாமா, ஏன் இப்ப போய் இதெல்லாம் கேட்க சொல்லிட்டு இருக்கீங்கம்மா அப்படிங்கிறாங்க. இல்லப்பா, என் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு, இந்த கல்யாணத்துல ஏதாச்சும் தடங்கள் வந்துருமோன்னு எனக்கு தோணுது, அதனால இந்த கல்யாணத்தை நீதான்ப்பா நல்லபடியா நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா கண்டிப்பா செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏம்மா கரெக்டா இதை பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அபிராமி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அவங்க மாடியில இருந்து கீழே இறங்கி வர்றாங்க. அப்ப அந்த ரோஸ் கலர் கட்டப்பை வந்து பாக்குறாங்க, ஹால்ல இருக்கு. இந்த வீட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கே, யாரு கொண்டு வந்து வச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டப்பையை எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா தாடி மீசெல்லாம் இருக்கு. நம்ம சேகரோட பேக் இருக்குல்ல, அதான் அது. தாடி மீசையெல்லாம் பார்த்தோன்னே என்னங்க அப்படின்னு சொல்லி அருணை சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவங்க சத்தம் போட்டதை பார்த்துட்டு அபிராமி தவிர வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. கூடவே பாத்தீங்கன்னா ரம்யாவும் அங்கதான் இருக்காங்க, அவங்களும் வந்துடுறாங்க. ஆஹா தாடி மீசை இது சேகரோடதுல அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ரம்யா. அப்போ அருண் சொல்றாரு, டே கார்த்திக் உன்னோட கார்ல இருந்ததுன்னு சொல்லிதான் இதை கொண்டு வந்து டிரைவர் கொடுத்துட்டு போனான்டா, இங்க வச்சுட்டு போனான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து கார்த்திக் நினைச்சு பாக்குறாரு, இளையராஜா இந்த பேக்கை பேக் சைடு வச்சார்ல, அதை நினைச்சு பாக்குறாரு. இந்த தாடி மீசை பார்த்தோன்னே தீபாக்கு டவுட் வந்துருது. எங்க இது பரிகார பூஜை பண்றேன்னு சொல்லி ஒரு சாமியார் வந்தார்ல, அவரோட தாடி மீசை மாதிரியே இருக்குங்க அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. போச்சு போ, நல்ல வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ரம்யா. கார்த்திக்கும் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.